நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து திருநள்ளாறு தர்பாரேஸ்வரர் ஆலய கோவில் யானை. இன்றைக்கி ஒரு வைகாசி பெருவிழா உற்சவம் நடந்துகிட்ருக்கு. பின்னாடியே ஆலயத்துக்கு பின்னாடியே வந்து
பார்த்தாருன்னா சத்தம் போடுவாரு. பின்னால பார்த்து யானையை மட்டும் எடுக்கக்கூடாது, சத்தம் போடுவார்.
ஃபோட்டோ எடுக்கல, வீடியோவே எடுக்கிறோம், என்ன பண்ணுறது. பின்னாடி ஆலயத்தோட விநாயகர் மற்ற பரிவார தெய்வங்கள் இரண்டும் வந்துட்டுருக்கு. இந்த காணொலி வந்து பார்க்குறவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். காரணம் என்னென்னா இவரோட அருள் தான். அங்கே பாருங்கள், இன்றைக்கி சதுர்த்தி நம்ம கணபதியே வந்து நேராக வந்து பார்த்தது மாதிரி ஐதீகம். அவருடைய பார்வைப்பட்டாலே போதும். வைகாசி உற்சவ பெருவிழாவுக்கு இப்போதைக்கு வீதி உலா வர்றாங்க. முன்னாடி வர்றது கணபதி வராரு பாருங்க. சதுர்த்தி மிகச்சிறப்பான ஒரு இதெல்லாம். இன்றைக்கி நம்ம பார்த்த இன்றைக்கி காணொலி வந்து ரொம்ப சிறப்பு. என்னாலே ஆச்சரியமாக இருக்குது. இது ஒரு தெய்வீக செயல் தான். நேற்று வந்திருந்தால் கூட இது தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பின்னாடி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதம் பின்னாடி அவங்களும் வந்துட்டுருக்காங்க. ஈஸ்வர பகவான் தியாகராஜமூர்த்தி தியாகாசமூர்த்தி அவங்களும் வந்துட்டுருக்காங்க. அதாவது இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த காணொளி வந்து அனைவருக்கும் அருள் புரியட்டும். திருநள்ளாறு வந்து பார்த்தது மாதிரி அது அம்பாளோட அருள். நம்ம கணபதியை பார்த்தோம். பின்னாடி தியாகராஜ பெருமாள் அவர் தான் வீதி உலா வருவார். தர்பாரேஸ்வரம் இவங்களும் ஒன்று தான். வீதி உலா வர்றதுக்கு அதாவது தியாகராஜ பெருமாள் வருஷத்துக்கு வாட்டியே தேரில் அமர்வார். தேர் ரெடி ஆகிட்டுருக்கு. வைகாசி பெருவிழா நடந்துகிட்ருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு காண கிடைக்காத காட்சி. வீதி உலாங்கிறது வந்து வெளியில் வந்து தெய்வம் வந்து வெளியில் வந்து எல்லாருக்கும் அருள் புரியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மிக சிறப்பான ஒரு இது. தேர் திருவிழா இனிமேல் சில சில நாட்கள் இருக்குது. அதுக்கு உண்டான பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இது ஓலை சப்பரம். இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நம்ம பார்த்தது இது ஒரு பெரிய இறைவன் கொடுத்த நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். பாருங்கள், தியாகராசர் பெருமாள் வந்து எப்படி வராரு பாருங்க. இன்றைய ஒரு சிறப்பான நாள். உண்மையிலேயே வாழ்க்கையிலே இது ஒரு புனிதமான நாள். ஆனால் காணொளி வந்து கிடைக்கிறது ஒரு நீங்களே இந்த அருள் புரிஞ்சு நீங்கள் வணங்குறது மாதிரி, இந்த காணொளி பார்க்குற ஆனவங்களையும் வணங்குற மாதிரி உண்மையிலேயே பெரிய சிறப்பான விசேஷம். இது உள்ளார கூட வீடியோ எடுக்க முடியாது, காணொளி கிடைக்காது. இது நேரடியாக பார்க்குறாங்க பாருங்க. அந்த பக்கம் போதோ அந்த பக்கம் நம்ம பார்த்துருவோம். இருங்க, தெரியுதான்னு தெரில. இது ஒரு சிறப்பான ஒரு புனிதமான நாள். உங்கள் பின்னாடியும் இறைவன் இருக்கார். வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பின்னாடி அம்பாள், முன்னாடி தர்பாரேஸ்வரர் குடும்பம், பின்னாடி அம்பாள். பின்பக்கம் இருக்குது பாருங்கள், ஒரே இதில் பின்பக்கம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து பெரிய விஷயம். ஒரு சில நிமிடங்கள் அப்படியே போயிட்டு வருவோமா. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலி பார்க்குறவங்க உண்மையிலேயே இறைவனோட அருள் நிச்சயமாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. இந்த தேரோட வீதி இது நாலு பக்கமும் பிள்ளையார் இருக்கார். இப்போ ரெண்டாவது பிள்ளையார் தனுஷ்கோடி விநாயகர் ஆலயம், வீரபத்திர விநாயகர் ஆலயம், நாலு பக்கமும் இருக்கார். நம்ம ஒவ்வொரு இதாக பார்ப்போம். முன்னாடி யானை போயிட்டுருக்கு, அதை முன்னாடியே நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறாங்க, இருந்தாலும் வெளியில் இருக்கிறனால நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம். இதே கோயிலெல்லாம் எடுக்க பார்க்க முடியாது, எடுக்கக்கூடாதும்பாங்க. தேரோட வீதி இப்போ தான் இது ஓலை சப்பரத்துக்கு உண்டான பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஓலை சப்பரமும் வரும். பின்னாடி தேர் திருவிழா, வைகாசி பெருவிழா. நீங்கள் இங்கே வந்து பார்த்ததா ஒரு ஐதீகமாக நினச்சிக்க வேண்டியதுதான். இப்போ அடுத்தது வந்து இந்த காணொலியோட பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தம் பார்ப்போமா? பாருங்கள், வாங்க. அந்த ஒரு சில வினாடிகள் தான் ஏன் நடந்து போயிட்டு பிரம்மனையும் வணங்கிடுவோம். பிரம்ம தீர்த்தம். அடுத்தது சரஸ்வதி தீர்த்தம். பிரம்ம தீர்த்தம் பக்கத்துலேயே இருக்குது. சரஸ்வதி தீர்த்தம் ஒரு 200-300 மீட்டர் நடக்கும். பிரம்ம தீர்த்தத்தை நம்ம முதல்ல வண்டி வேறு ரோட்டில் கிடக்கு, இதை பார்த்துருவோம். ஒரு சில வினாடிகளில் பிரம்மனின் தீர்த்தது வரும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இப்போ பிரம்ம தீர்த்த குளத்தை நெருங்கிட்டோம். இதை பாருங்க, காணொலி ரொம்ப நேரம் உங்களை தொல்லை பண்ணாம பிரம்ம தீர்த்தோட என்ட்ரன்ஸ் அந்த பக்கம் இருக்குது. இருந்தாலும் நேரம் உங்களுக்கு இருக்கா இல்லையா, எங்களுக்கு நேரம் இருக்குது, பார்க்குறதுக்கு நேரம் இருக்கா தெரியல. பாருங்க, பிரம்ம தீர்த்தம். இது வந்து நடுவில் பிரம்மா இருக்கார். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மினி குருமா. இங்கே வந்தால் இதேமாரி பாருங்கள். நலந்தீர்த்த குளத்தில் குளிச்சுட்டு அடுத்தது அப்படியே வந்தோன்னா அந்த பிரம்ம தீர்த்த பிரம்மா வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு நேராக போகலாம். இதேமாரி சுற்றி உள்ள அங்கே கணபதி இருக்கார், அங்கேயும் எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டு நம்ம நேரடியாக போகலாம். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்திட நல்ல செயல்கள் நடத்திட இன்று இறைவன் உங்களுக்கு உங்களுடைய பெரிய பிராப்தத்தை ஒன்று இருக்குது. காணொலியை பார்க்குறவங்க அனைவருக்கும் இறைவனோட ஆசீர்வாதம். அடுத்தது உள்ளார சைடு இதெல்லாம் எடுத்து போடுறேன். அது ஷார்ட்ஸ் எல்லாம் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உள்ளாரெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, அது தவறு. போது மூலஸ்தானத்தை நான் எடுக்க சொன்னால் கூட எடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம், நேரடியாக வரப்போ பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இறைவன் அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்குங்கிற பிரார்த்தனையோடு அடுத்த வீடியோவை ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம். லைவ்லேயும் சொல்கிறேன். ஏற்கனவே லைவ் ஒன்று போட்டிருக்கேன், அது நலந்தீர்த்த குளத்தை பற்றி, அதை முழுசையும் பாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அடுத்த சில நாள் ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். வீடியோவில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.